Karthik and Revathi சீரியலில் டிசம்பர் 18ஆம் தேதிக்கான எபிசோட் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீன் வந்துட்டு மண்டபத்தில் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கார்த்தி வந்துட்டு எல்லா வேலையும் ரொம்ப துரு துருன்னு பரபரப்பாக எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காரு. சேர்லாம் வந்துட்டு ரொம்ப நெருக்க அடிக்கிருக்கு. கார்த்தி வந்துட்டு கேட்குறாங்க, எதுக்கு இப்படி சேராக ரொம்ப ஒட்டி ஒட்டி போட்டு வச்சுருக்கீங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு போடுங்க, அப்போ தான் எல்லோரும் உட்காரவங்களுக்குலாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க சார், அதுக்கும் ஆள் இருக்காங்க சார், பார்த்துக்குறோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த லைட் செட்டிங்லாம் பார்த்துக்கோங்க, லைட் செட்டிங்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிடுங்க அப்படிங்கும்போது கவலைப்படாதீங்க சார், கண்டிப்பாக ரெடி பண்ணி நான் நல்லா பர்ஃபெக்டாக மாற்றிடுறேன், நீங்கள் வேணால் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி சரி ஓகே ஓகே எல்லாம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அதுக்கப்புறம் கிச்சனுக்கு போகிறாரு. கிச்சனுக்கு போயிட்டு இந்த சமையல் வேலையெல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஒரு மேரேஜில் ஒரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு நம்ம சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த சாப்பாடை வந்து அடுத்தவங்க குறை சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, பர்ஃபெக்டாக இருக்கணும், எந்த இதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அதெல்லாம் கரெக்டாக இருக்கும், இது வரைக்கும் நாங்கள் எத்தனை இடத்துலையோ சமைச்சிருக்கோம், யாருமே எந்த குறையும் சொன்னதில்லை, கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அப்புறம் மற்ற வேலைகளையும் வந்துட்டு கூட இருந்துட்டு எல்லாமே ஃபுல்லாக பார்த்துட்ருக்காரு. இதை ஒரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்ருக்கப்ப எவ்வளோ வேலை நம்ம வீட்டு வேலை மாதிரி இழுத்து போட்டு பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை பற்றி பெருமையாக நினச்சிக்கிட்டே ஒரு பக்கம் நின்று பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் வாகனம் வந்துட்டு நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு நல்லா செம்மையாக வர்றாரு. வந்து நிற்கிறப்ப இங்கே பாருங்கள், அவர் வந்துட்டு எவ்வளோ வேலை பார்த்துட்ருக்காரு, எல்லாத்தையுமே நம்மளோட வேலையாக இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்காரு, நீங்கள் மட்டும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஏதாவது வேலை இருந்தால் பார்க்கக்கூடாதா, எல்லாம் நாங்கள் சொல்லி தான் செய்யணுமா, நம்ம குடும்பம் அப்படின்னு நினச்சி நீங்கள்லாம் பார்க்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. உடனே அவருக்கு ஒரு இது வந்துடுது, என்னடா இது நம்மளை வந்து எந்த வேலையும் செய்யலைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார்த்திகிட்ட போய் சொல்கிறாரு. கார்த்தி, நீ மட்டும் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கியே, எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் கொடுப்பா, நான் அதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் யார் இந்த வீட்டுக்கு, இந்த வீட்டோட மூத்த மாப்பிள்ளை, நீங்கள் வேலையெல்லாம் பார்க்கலாமா, உங்கள் ஒயிட் ட்ரெஸ்ஸில் வந்து அழுக்குப்படாமல் நீங்கள் வந்து எவ்வளோ டீசெண்டாக இருக்கணும், அதே மாதிரி எவ்வளோ கெத்தாக இருக்கணும், நீங்கள் இந்த வீட்டு ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை, உங்கள் எல்லா மரியாதையுமே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு, நீங்கள் தான் இந்த வீட்டில் எல்லாமே அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்துட்டு உங்கள் கெத்தெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இந்த வேலையெல்லாம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இவருக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. ஓ, ஒரு வேளை இப்போ நம்ம சொல்கிறது தப்போ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் எதுக்காக பார்க்கணும் அப்படின்ட்டு இவரும் ஓவராக போகிறாரு. போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கார்த்தி ஒரு ஓரமாக நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அப்புறம் இவர் போயிட்டு நின்றுட்டுருக்காரு. ஏங்க இப்போ எல்லோரும் கார்த்தியெல்லாம் எப்படி வேலையெல்லாம் பார்க்குறாங்க, ஏங்க நீங்களும் பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க. அதுக்கு இந்த வீட்டில் நான் தான் முதல் மாப்பிள்ளை, அப்போ வந்துட்டு நான் வந்து எந்த வேலையுமே செய்யக்கூடாது, நான்லாம் வேலை செய்கிற மாதிரி இருந்தால் அத்தையோட கெத்தெல்லாம் எப்படி இருக்க முடியுமா, அதெல்லாம் இதாகும்ல, நான் வந்து வேலை வாங்கணும், மற்றவங்க வேலை பார்க்கணும், இது கூட தெரியாமல் இருக்கே அப்படிங்கிறப்ப அவங்க அத்தை டக்குன்னு பார்த்துட்டு அத்தை மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. உடனே அவங்க ஒய்ஃபும் திட்டுறாங்க. திட்டினதுக்கப்புறம் நேராக கார்த்திகிட்ட போய் சொல்கிறாரு, நீ தானே கார்த்தி சொன்ன நீ எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, நீங்கள் கெத்தாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னி, இப்போ வந்து எல்லாருமே என்னை திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, தேவையில்லாமல் நீ தானே என்னை மாட்டி விட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஓ அது உங்களுக்கு இப்போ தான் தெரியுதா அப்படிங்கிறப்ப, சே இனிமேல் நான் யார்கிட்டையும் எந்த ஹெல்ப்பும் கேட்க மாட்டேன், எனக்கு என்ன தேவையோ அதை நானே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி நக்கலாக சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு அவரோட வேலையை பார்க்க போயிடறாரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம பரமேஸ்வரி அம்மாவை காட்டுறாங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் நடக்க போகுது, ஆனால் நம்ம அதை போய் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையில் உட்காந்துட்டு முருகனை பார்த்து வேண்டிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ணிடுறே முருகா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது முருகன் வந்து காட்சி அளிக்கிறாரு. காட்சி அளிக்கிறப்ப முருகா நீ என்ன உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை நான் கம்பெனி விளம்பரத்தில் நடிக்க வந்திருக்கேன் அப்படின்ட்டு முருகன் நக்கலாக சொல்கிறாரு. முருகா என்ன முருகா சொல்கிற அப்படிங்கிறதுக்கு, ஆமாம் நான் உண்மை தான், எதுக்கு தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே திட்டிகிட்டே இருக்கு, நான் தான் உனக்கு என்ன நடந்தாலும் அடிக்கடி சொல்லிடுறேன்ல, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை முருகா என் பேரனையும் பேத்தி கல்யாணத்தையும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி நான் ஒரு ஐடியா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ வந்து வேறு கெட்டப்பில் போ, அப்போ வந்து கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரிக்கு வந்து தெரியாது, நீ வந்துட்டு போய் கல்யாணத்தை பார்த்த மாதிரி இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை முருகா வேறு கெட்ட போட்டு நான் யாரும் பார்த்துட்டாங்கன்னா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, நீ பர்ஃபெக்டாக பண்ணு, கண்டிப்பாக ஒரு இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி முருகா அப்படின்னு சும்மா சும்மா அடிக்கடி என்னையெல்லாம் கூப்பிடக்கூடாது, நான் வந்துட்டு ஐடியா கொடுக்குறேன், அதை நீ கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோ, ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முருகா வந்து அந்த இடத்த விட்டு மறைஞ்சிடறாரு. சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் போடுறாங்க. எப்படியாவது போயிட்டு நம்ம பேரன் பேத்தி கல்யாணத்தை நம்ம பார்த்துடணும், முருகனே வந்து நேரில் காட்சியளித்து நம்மளுக்கு வந்து இந்த ஒரு ஐடியாவை கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கணும், நம்ம பார்த்துடலாம் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி ஒரு தீவிர பிளான் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த சீன் வந்து காட்டுறாங்க. நம்ம மகேஷும் அவங்க அண்ணியும் வந்துட்டு ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அதாவது கல்யாண வீட்டில் வந்துட்டு ஆட்டோவில் வந்து இறங்குறப்ப அங்கே உள்ளவங்களாம் கேட்குறாங்க, எதுக்காக ஆட்டோவில் வந்தீங்க, நம்மள்ட்ட தான் ஒரு 7-8 கார் இருக்கே, அதில் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் ஒன்று சொல்லி அனுப்பியிருப்போம்ல, நீங்கள் வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஐயோ அதெல்லாம் தேவையில்ல, நாங்கள் ஆட்டோவிலே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே ஓகே வந்தது வந்துட்டீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு ரூம், மகேஷுக்கு வந்து தனியாக ஒரு ரூமை வந்து காட்டுறாங்க. அந்த ரூமில் போயிட்டு நீங்கள் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி காட்டுறப்ப சரி ஓகேன்ட்டு அவரும் அவங்க அண்ணியும் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ ஜுவல்ஸ் எல்லாம் எல்லாம் நிறையா போட்டிருக்காங்க. சரி மேரேஜ் ஃபங்க்ஷன்னாலே எல்லாமே நல்லா தான் போட்டிருப்பாங்க. அது இவங்க வீட்டு ஆளுங்க எல்லாருமே நல்லா காஸ்ட்லியாக கோல்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னா அவங்க அன்றைக்கி ஒரு ஈர்ப்பு வந்துடுது. என்னடா இது இவங்க இவ்வளோ போட்டிருக்காங்களே அப்படின்ட்டு அவங்கள பார்த்துக்கிட்டே போகிறாங்க. ஃபுல்லாக யார் யார் போட்டிருக்காங்க எல்லாத்தையுமே ஃபுல்லாக நோட் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அப்புறம் ரூமில் போனதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லாக மூஞ்சி வச்சுக்கிறாங்க. உடனே நம்ம மகேஷ் கேட்குறாரு, அண்ணி எதுக்காக டல்லாக இருக்கீங்க, அதான் நம்ம நினச்சதெல்லாம் நடக்க போதே, இனிமேல் எல்லா சொத்தும் நம்ம கைக்கு வரப்போகுது, இனிமேல் நாம தான் ராஜா, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமேல் நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம், நம்ம இஷ்டப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு அப்படி சந்தோஷத்தில் மிதக்கிறாரு. இந்த கல்யாணம் மட்டும் கண்டிப்பாக முடிஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் எல்லாமே என் கைக்கு வந்துடும், அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ராஜ்யம்தான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இவங்க மறுபடியும் கொஞ்சம் டல்லாக வச்சுருக்காங்க. நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்காக அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை அவங்க எல்லோரும் செயின் நெக்லஸ்லாம் போட்டிருக்காங்க, ஆனால் நான் மட்டும் எதுவுமே போடலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ தானா, அதோட விடுங்க, எப்படியும் உங்களுக்கு நான் வாங்கி தரேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஐயோ அதெல்லாம் தேவை கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க போட்டுக்கட்டும், நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் ஆசைப்படலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்கங்கிறது நம்ம மகேஷுக்கும் தெரியும். உடனே மகேஷ் வந்துட்டு ரேவதியை கூப்பிட்றாங்க. ரேவதியை கூப்பிட்டு இந்த மாதிரி என்ன செயின் இதெல்லாம் எங்கள் அன்னைக்கு எதுவுமே இல்லை, எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, நீங்கள் ஏன் இது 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 கேட்குறதுக்காக யோசிச்சுட்ருக்கீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணியை கூப்பிட்டு அப்புறம் அந்த 3 பொண்ணுங்க அவங்க சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. மூணு பொண்ணுங்க வந்துட்டு இந்தாங்க போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டான நகையெல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஐயோ அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, பரவாயில்ல போட்டுக்கோங்க, எல்லாம் போட்டால் நீங்கள் அழகாக இருப்பீங்க, போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உடனே இவங்களும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு செட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மகேஷ் அவன் அதுக்கப்புறம் கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க, ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகேஷ் சொல்கிறாரு, ஏன் என்னாச்சு, ஏன் டல்லாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி, நீங்கள் கவலையே படாதீங்க அண்ணே, அதுக்கப்புறம் எல்லா சொத்தும் நம்ம கைக்கு தான் வரப்போகுது, அந்த சந்தோஷத்தில் தான் நானும் இருக்கேன், நீங்களும் ஃபீல் பண்ணாதீங்க, என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க 2 பேரும் இன்னும் என்னென்ன ஃப்ராட் வேலை பண்ண போகிறாங்கன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.